தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை நாங்கள் கொடுக்க முடியாது, ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது, எங்களுடைய சட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கலன்னா அதுக்கு வழியே இல்லை அப்படின்னு ஆணவமாக பேசியிருக்கிறார் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள். தர்மேந்திர பிரதானை பார்த்து, நீங்க உங்க வீட்டில இருந்து ஒடிஷால இருந்து கொண்டு வந்த பணத்தை நாங்க கேட்கல, பிரதமர் மோடி குஜராத்ல இருந்து எடுத்துட்டு வந்த பணத்தை நாங்க கேட்கல, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் லண்டன்ல படிக்க போய் அங்க பணியாற்றி அவங்க சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் நாங்க கேட்கல, இது எங்களுடைய வரி பணம், நாங்க கட்டண பணத்தை திரும்ப கேட்குறோம், கல்வியில கை வைப்பீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்வினை என்பது இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எழத் தொடங்கி இருக்கிறது. எங்கிருந்து வருகிறது இவ்வளவு ஆணவம்? பாஜக மோடி அரசனுடைய சட்டம் தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடாது என்று ஏற்கனவே சட்ட ரீதியிலாக நிறுவிய பிறகும் கூட இவ்வளவு பேசுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்ல தொடங்கி திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளான பலரும் எதிர்வினைகளை எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். அதில் அண்ணாமலையிலிருந்து டாக்டர் தமிழிசையிலிருந்து பலரும் குறுக்க மறுக்க பல்வேறு விதமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு உருண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல்ல தமிழ்நாட்டுக்கான நிதியை கல்வியில மாத்திரமல்ல அடுத்து எல்லாவற்றிலும் நாங்கள் நிறுத்தப் போகிறோம் என்கிற பிளாக்மெயில் மிரட்டலை செய்கிறதா மோடி அரசு? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிற திருக்குறள் எங்களுக்கு போதும், நீங்க எப்படி சொல்றீங்க அப்படிங்கிற எதிர்வினைகளை எழத் தொடங்கியிருக்கிறது. இதோடு நிறுத்தக்கூடாது. கவர்னரை எப்படி உச்சநீதிமன்றத்துக்கு இழுத்தீர்களோ அப்படி இந்த கல்வி அமைச்சரையும் மத்திய அரசையும் கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு சட்ட ரீதியிலாகவே தக்க பாடத்தை புகட்ட வேண்டும் அப்படின்னு எதிர்குரல்கள் எழுந்திருக்கிறது. தர்மேந்திர பிரதானுடைய வாதம் என்பது என்னுடைய பின்னணி, அந்த அரசியலை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நேற்று மதியத்திலிருந்து ஒரு விஷயம் வைரல் ஆச்சு. மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. எங்கே கொடுக்குறாருன்னா காசி தமிழ் சங்கமத்துக்கு அவர் போறார். போறவர்கிட்ட மைக்கு போட்டு கேள்வி கேட்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் நிதி வரணும், ஏன் கொடுக்கல அப்படின்னும் போது அவர் சொன்ன வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதுதான் ஆணவத்தினுடைய உச்சம். நீங்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உடல் மொழியிலே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆணவம் அப்படிங்கிறது மில்லரும். இவர் நேற்று வார்த்தையில் அதை கொட்டிட்டு போயிருக்கிறாரு. எங்களுடைய நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கலன்னா உங்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்னு அவர் பேசுகிறாரு. பேசிட்டு அவர் ஆங்கிலத்தில் they have to come to terms under Indian constitution,
But they have to come to the terms of the Indian Constitution. How can they think they are above Constitution?
இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. இங்கே தமிழ்நாட்டில் எல்லாருமே எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது முழுக்க முழுக்க பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட், அரசியல் ரீதியிலான உள்நோக்கத்தோடு ஒரு ஒரு தகராறு பண்ணணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிஸ்சீஃப்ங்கிற சொல்ல பயன்படுத்துறாரு. இவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக வளத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள் அல்ல. They are not for the welfare of Tamil Nadu. இதெல்லாம் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அடுத்து ஒரு வார்த்தை கேட்டார் பாருங்க, என்இபி அக்செப்ட் பண்ணுங்க, நீங்க வந்து தேசிய கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கு தான் வேணும். All part of the country is accepting, why have they have not.
இந்தியாவில் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க ஏன் ஏற்றுக்கல அப்படின்னுட்டு லோக்கல் லாங்குவேஜ் தான் பிரைமரி லாங்குவேஜ் நம்ம சொல்கிறோம் அப்படின்லாம் சொல்லி அவர் சில விஷயங்களை வைக்கிறார். இப்போ நம்ம இதில் ஒவ்வொன்றுக்காக பதிலை மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம விரிவான விஷயத்துக்குள்ளே வருவோம். ரெண்டாயிரம் கோடி ரூபா விடுவிக்க சட்டத்தில் இடம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர் ஏற்கனவே உங்களுக்கு பதில் சொல்லிட்டார். எஸ்எஸ்ஏ சர்வசிக்ஷா அபியானுக்கு நீங்கள் காசு தரல. அவர் கேட்குறாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே சர்வசிக்ஷா அபியானுக்கு பணம் விடுவிச்சிங்க, அப்போ நீங்கள் ஏன் கையெழுத்து போடணும்னு கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் உங்களுக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னு தோணுதா? அப்போ நீங்கள் பிளாக்மெயில் பண்ணணுங்கிற இடத்துக்கு நீங்கள் நகர்றீங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பிட்டு அவர் அதை வைக்கிறார். இப்போ சட்டத்தில் இடமில்லை அப்படின்னா எங்கே அப்படி இருக்குது? இதை தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய ட்வீட்டை பார்ப்போம். அவர் தான் ரொம்ப காத்திரமான ஒரு பதிவையும் இட்டிருக்கிறார். They have not come to the terms under Indian constitution ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்கிறார். மும்மொழி கொள்கையை ரூல் ஆஃப் லா என்கிறார். அதுதான் சட்டத்தினுடைய ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. அதற்கு முதலமைச்சர் கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது என கல்வி அமைச்சர் கூற முடியுமா? இதற்கு தர்மேந்திர பிரதான் ஒன்றிய கல்வி அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல எந்த இடத்துல மூன்று மொழி கொள்கை தான் கான்ஸ்டிடியூஷனலி இந்தியாவில் சட்டம்னு எது சொல்லுது, எந்த செக்ஷன் செக்ஷனை கோட் பண்ண முடியுமா அவங்களால அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இது தமிழ்நாட்டினுடைய குரல். முதலமைச்சர் அதைத்தான் முன்வைத்திருக்கிறார். அப்ப நீங்க வாங்க, ஓப்பன் டிபேட்டுக்கு வாங்க, ஓப்பன் சேலஞ்சுக்கு வாங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. மாநிலங்களால் ஆனதே இந்திய ஒன்றியம், அத் ஒத்திசைவு பட்டியலில் தான் உள்ளது கல்வி. அதற்கு ஒன்றிய அரசு ஏகபோக எஜமானர்கள் அல்ல. நீங்க முதலாளி அல்ல, நாங்க உங்ககிட்ட கை கட்டி சேவகம் பார்க்கக்கூடியவர்களும் கிடையாது அப்படிங்கிறதையும் ஒத்திசைவு பட்டியலில் அது கன்கரண்ட் லிஸ்ட்டு, கன்கரண்ட் லிஸ்ட்டில் மாநிலங்களுக்கு அதிகாரமே கிடையாது அப்படின்லாம் நீங்கள் சொல்லிட முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்படி இருக்கு அப்படின்னா எப்படி எங்களால் எக்ஸம்ஷன் வாங்க முடிஞ்சது? பிரைமரி எஜுகேஷன்லேருந்து எல்லாமும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து யார் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கிற கேள்வி இருக்குது இல்லையா? இன்னைக்கு ஒரு மாநில அரசு நினைச்சா ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கும் போது துணைவேந்தராக கவர்னர் இருக்க மாட்டார்னு ஒரு பல்கலைக்கழக சட்டத்தை புதிதாக உருவாக்குற இன்ஸ்டிடியூஷனை உருவாக்கி கவர்னருக்கு வேலையே இல்லைன்னு வச்சு நடத்த முடியும் இல்லையா? இங்கே இங்கே தமிழ்நாட்டில் கவின் கலை இசை பல்கலைக்கழகத்துக்கு அப்படி தானே வச்சுருக்கோம். அப்போ அந்த அதிகாரம் இருக்கிறதுங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் பண்ணக்கூடியது பச்சையான சீப்பான பிளாக்மெயில் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. எங்கள் உரிமையைத்தான் கேட்கிறோம், உங்கள் தனி சொத்தை கேட்பது போல திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தையும் டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு பகிரங்கமான அறைகூவலை முதலமைச்சர் விடுத்திருக்கிறார். தமிழர்களின் தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டும் அப்படின்னா என்ன மிரட்டலா அப்படின்னு அவர் கேட்கலாம். மேபி அண்ணாமலை இன்னைக்கு வருவார், வேக வேகமாக வருவார் பாருங்க, வந்து நேரம் அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் கேட்பார், தமிழர்களின் தனி குணம்னா யாரை மிரட்டுறீங்க பாரு. தமிழர்களின் தனி குணம் என்ன என்பதை இந்த இந்திய ஒன்றியம் அப்படிங்கிற விஷயங்கள் கொண்டு வரப்பட்டு அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு ஜனநாயக சோசியலிச குடியரசாக ஆன பிறகு ஆச்சா முதல் சட்ட திருத்தம் எங்கிருந்து டெல்லியில் கொண்டு வரப்பட்டு அங்கே மாற்றினாங்க? The first amendment to the Indian constitution எங்கேருந்து வந்தது? அது எங்கே இருந்த தனி குணம், தமிழர்களுடைய எந்த தனி குணம் அதை கொண்டு வருவதற்கு அன்றைக்கு இருந்த அரசுக்கு நிர்பந்தத்தை உருவாக்கியது அப்படிங்கிறத நீங்கள் வரலாற்றை திரும்பி பார்த்தாலே தெரியும். நம்ம தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. கான்ஸ்டியூஷனை பற்றி மோடி கவர்மெண்ட் முதல்ல பேசலாமாங்கிற குறைஞ்சபட்ச கேள்வியை நம்ம உங்களை நோக்கி கேட்க வேண்டியிருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு மாறாக நீங்கள் கொண்டு வந்த என்ஜேஏசி உச்சநீதிமன்றத்தால் கிழித்தெறியப்பட்டது சட்டம் நீங்கள் நிறைவேற்றினது. ரெண்டு சட்டங்களுக்கு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்ட அமர்வு கான்ஸ்டியூஷன் பெஞ்சு கொடுத்த தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கல. அவசர அவசரமாக அதுக்கு எதிராக என்ன பண்ணுறீங்க? ஓடி போய் அவசர சட்டம் கொண்டு வந்து சட்டவிரோதமாக திருட்டுத்தனமாக நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீர்கள். இதை நீங்கள் தான் பண்ணீங்க. ரெண்டு. மூணாவது, கான்ஸ்டியூஷனுக்கு கீழே நீங்கள் ஒரு டேர்முக்கு வரணுங்கிறீங்கல்ல, உங்கள் அப்பா காலத்திலிருந்து, நான் இதை கான்ஷியஸாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன், உங்கள் அப்பா காலத்திலிருந்து, ஏன்னா நீங்கள் இன்றைக்கு வாரிசுதாரராக ஒரு அமைச்சராக பாஜகவில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய தகப்பனார் தேவேந்திர பிரதான் இதற்கு முன்பாக வாஜ்பாயினுடைய அமைச்சரவையில், அடல் பிகாரி வாஜ்பாய் அமைச்சரவையில் இணையமைச்சராக இருந்தவர். அவர் இருந்த காலத்தில் மினிஸ்டராக இருந்தபோது இங்கே கவர்மெண்ட்டோட சர்க்குலர் வந்திருக்கும் இல்லையா, மத்திய அரசனுடைய சர்க்குலர், வாஜ்பாய் மினிஸ்ட்ரியாக இருக்கலாம், அதுக்கு முன்னாடி இருந்த ஜனதா கட்சி, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ், யாராக வேணா இருக்கலாம். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு மொழி சார்ந்த உத்தரவுகள் எது வந்தாலும் பிராக்கெட்டுக்குள்ள except the state of Tamil Nadu அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துகிட்டு இருக்கு இல்லையா, அது which is completely the right granted by the constitution. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பார்ப்பட்டு அதில் அஃபிலியேட் ஆகி அதில் நாங்கள் அப்ரூவல் வாங்கி கான்ஸ்டியூஷனையை திருத்தி இங்கே தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் என்பதை நாங்கள் செய்திருக்கிறோம். உங்கள் தகப்பனார் உங்கள் அப்பா காலத்திலேயே அவருடைய வரலாறுல நீங்கள் பார்த்தாலும் அவரை மினிஸ்டராக இருக்கும்போது வந்த சர்க்குலர்லையும் மொழி சார்ந்த அலுவல்கள் எல்லாத்துலேயும் எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இது அண்ணா காலத்திலிருந்து இங்கே இருப்பது. நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு எதையும் எப்படி செய்வது அப்படிங்கிறத ரொம்ப நேர்த்தியாக செய்யக்கூடியவர்களாக தமிழ்நாட்டிலிருந்து இருந்தவர்கள், இருக்கிறவர்கள், இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ஏது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடு? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் ஏன் கேட்கல? ஏன்னா அன்றைக்கி உங்களுக்கு கூட்டணியோடு சேர்த்து முந்நூற்றி மூணு சீட் இருந்தது. உங்களுக்கே கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்து முந்நூற்றி மூணு சீட் வரைக்கும் வந்துச்சு. அது போக கூட்டணி ஒரு முப்பது சீட் இருந்தது. நீங்கள் முப்பது முந்நூறு ப்ளஸ்ஸு. இன்றைக்கி உங்களுக்கு இல்லை. அந்த பயத்தில் ஜீரோ ஆயிடுச்சு. தமிழ்நாடு உங்களுக்கு ஆகப்பெரிய முட்டையை கொடுத்துருக்கு. பொலிட்டிக்கலி உங்களுக்கு ஓட்டு போடாத மக்களுக்கு நிதி கொடுக்க முடியாது என்று அரசியல் ரீதியாக படுகேவலமான வேலையை பார்ப்பது பாஜக தமிழ்நாடு கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய அரசுகள் கிடையாது அப்படிங்கிறத உங்களுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். அடுத்தது என்இபிஏ எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, நீங்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க?
இருமொழி கொள்கையினால் தமிழ்நாடு இந்த இண்டெக்ஸில், நீங்கள் மத்திய அரசுல பல அமைப்புகள், நித்தி ஆயோக் இருக்குது, அதுக்கு முன்னாடி சர்வே எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும், பல குறியீடுகள் இருந்துச்சு இல்லையா? கல்வி சார்ந்த குறியீடுகளில், நீங்கள் கல்வி அமைச்சர் தானே, கல்வி சார்ந்த குறியீடுகளில் தமிழ்நாடு மோசமாக போயிருச்சுன்னு ஒரு குறியீட்டை எடுத்து காட்டுங்க. நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வரணும்னு நினச்சதை நாங்கள் என்றைக்கோ வந்துட்டோம். இருமொழி கொள்கையை மட்டும் வைத்திருப்பதால் தமிழ்நாடு இந்த குறியீட்டில் மோசமாக போயிருச்சுன்னு உங்கள் கவர்மெண்ட், மத்திய மோடி அரசு இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நீங்கள் எடுத்து ஏதாவது ஒரு சர்வே ஒரு சர்வே எடுத்து வெளியே போடுங்க, எதனால் இங்கே தமிழ்நாடு கெட்டு ஒழிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா. இதில் தமிழ் டாக்டர் தமிழிசை போன்றவர்கள்லாம் ஒரு கேள்வி எழுப்பினாங்க, இவங்கெல்லாம் அதையும் எழுப்புறாங்க, ஹிந்தி படித்தா என்ன தப்பு, பிரைமரி லாங்குவேஜ் நாங்கள் இதுன்னு தானே சொல்கிறோம் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயந்தான், இன்னைக்கு ஸ்பேஸ் சயின்ஸ், நீங்கள் இஸ்ரோலாம் நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, இஸ்ரோவினுடைய தலைவராக இன்றைக்கு வந்தவர்களும் சரி, இதுக்கு முன்னாடி வந்தவங்களும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். சந்திராயனுடைய திட்ட இயக்குநர்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் இந்த மாநிலத்தில் இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு போனவங்க தான் மிக பெரும்பான்மையானவர்கள், இல்லை கிட்டத்தட்ட எல்லாருமே. அப்போ ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஆகிற வரைக்கும் நாங்கள் இருமொழி கொள்கையிலேருந்து ப்ரா ப்ராமினெண்ட்டான ஆட்களை அனுப்பிவிடலையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஹிந்தி படிக்காததுனால் அவர்களுக்கு இஸ்ரோவில் வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டதா? நேற்றைக்கு பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் டிபேட்டில் கத்திக்கிட்டு இருந்தார், நாங்கள் வந்து சந்திரனுக்கே அனுப்பிட்டோம், மோடிஜி வந்து சந்திரனுக்கே ராக்கெட் விட்டாருன்னாரு. உருவாக்கியவர்கள் தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் எல்லாம் இங்கே இருமொழி கொள்கையிலும் தமிழ்நாட்டினுடைய எங்கள் ஸ்டேட் சிலபஸ்லையும் படிச்சுட்டு போனவங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அவர் அங்கே திரும்ப திரும்ப ஒரு பாயிண்ட், லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் தானே, அந்தந்த ஊரில் என்ன பாடமோ நாங்கள் அதுதானே படிக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்ட்டு அவர் அவர் அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. உண்மையில் நம்மளாம் ஆடி போயிட்டோம். அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, சென்ட்ரல் ஸ்கூல்ஸ் இருக்குது, இதிலெல்லாம் உங்கள் மாணவர்கள் ஹிந்தி படிக்கிறார்கள் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆமாம் இல்லை, நம்ம சிபிஎஸ்சி ஸ்கூலில் பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்கல்ல, மத்திய அரசு எங்கே தமிழுக்கு எதிராக போயிடுச்சுன்னு நமக்கு உண்மையிலே அது நியாயமான கேள்விதான் பட்டுது. இதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு நம்ம ஒன்றும் பண்ணல, இந்த மத்திய அரசினுடைய வெப்சைட் இருக்கு இல்லையா, அங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸு, அந்த வெப்சைட்டுக்கு நேராக போய் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் எங்கே இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பிஎம் ஸ்ரீ கேந்திரிய வித்யாலயா அண்ணா நகர் அப்படிங்கிற நம்ம சென்னையில் இருக்க அண்ணா நகர் ஸ்கூலுடைய சைட்டாக ஓப்பன் பண்ணோம். இது வந்து இந்த ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸையும் டேட்டாவையும் எடுத்து போட்டு பொதுவெளிக்கு அம்பலப்படுத்தியது ஆங்க்ரி பேர்ட் அப்படிங்கிற ஹேண்டில் நேமில் இருக்கக்கூடிய பூதம் அப்படின்னு ட்விட்டரில் இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு தான் நம்ம கம்ப்ளீட் கர்டசியை கொடுக்குறோம். இந்த போட்டிருக்காங்க பாருங்க, பிஎம் ஸ்ரீ பிஎம் ஸ்ரீயை ஏற்றுக்கல ஏற்றுக்கலாங்கிறாங்களே, அந்த பிஎம் ஸ்ரீயினுடைய டேட்டா வெப்சைட்டில் இருக்குது. ஆறு மொழி ஆசிரியர்கள் இருக்காங்கங்க லாங்குவேஜுக்கு.
அதில் நாலு பேர் ஹிந்தி, ரெண்டு பேர் சான்ஸ்கிரிட். அப்போ தமிழுக்கு ஒரு வாத்தியார் கூட இல்லை. தர்மேந்திர பிரதான் நம்ம கேட்பது, மத்திய அரசினுடைய பள்ளி இருக்கிறது, அந்த பள்ளியில் இருக்கிற மாணவர்கள் ஹிந்தி படிக்கவில்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பிரைமரி லாங்குவேஜ் தமிழ் தானே, உங்கள் ஊர் லாங்குவேஜ் தானேன்னு கேட்குறீங்க. இதில் தமிழ் வாத்தியாரே இல்லாமல் இங்கே சிபிஎஸ்சினுடைய பிஎம் ஸ்ரீ ஆகட்டும், கேந்திரிய வித்யாலயா ஆகட்டும் நீங்கள் நடத்துறீங்களா இல்லையா? அப்போ இங்கே ஹிந்தியும் சான்ஸ்கிரிட்டையும் சொல்லி கொடுத்துட்டு ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுக்குற வேலை, அதிகபட்சம் ஃப்ரெஞ்சு போகலாம், வேறு எதுவும் லாங்குவேஜ் இருந்தால் எடுப்பாங்களே தவிர அங்கே தமிழுக்கு வாத்தியாரே இல்லைன்னா யார் சார் தமிழ் சொல்லிக் கொடுப்பா? இதுதான் நீங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையை, பிஎம் ஸ்ரீயை, நான் வெப்சைட், உங்கள் வெப்சைட் அது வெப்சைட்டில் ஆசிரியர்களுடைய பெயரோட இருக்குது. மனோஜ்குமார், ரங்கநாதன், நரசிம்மன், அசோக் குமார், மீனா ராஜு, ஸ்வேதா குப்தா, இதெல்லாம் ஆசிரியர்களுடைய பெயர். நமக்கு அவங்க மேலே பர்சனலாக எதுவுமே கிடையாது, அவங்க பணியாற்றுகிறார்கள். இவங்களை வேலைக்கு எடுத்த உங்களுடைய மோடி கவர்மெண்ட் இருக்கே, நீங்கள் எப்படி சார் அது நாலு ஹிந்திக்கு ரெண்டு சான்ஸ்கிரிட் வாத்தியார் எடுத்துட்டு தமிழுக்கு வாத்தியாரே இல்லாமல் நாங்கள் லோக்கல் லாங்குவேஜுக்கு வருவோம், லோக்கல் லாங்குவேஜுக்காக தான் பாடுபடுறோம்னு சொல்கிறீங்களே, குறைஞ்சபட்ச கூச்ச நாச்சம் இருந்தால் இப்படி ஒரு பொய்யை ஓப்பன் ஃபோரமில் நீங்கள் பேசுவீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்கிறது. அப்படிங்கிறத நம்ம கவனமாக அழுத்தமாக பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு அடுத்து இவங்க திருந்துறாங்கன்னா இல்லைங்கிறதான் பிரச்சனை. இப்போ என்ன அப்படின்னா, இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இவங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் வரணும் அப்படின்னு. சட்டத்துக்கு உட்பட்டு வரணும், அதில் முதல் மொழி மாநில மொழிக்கான முக்கியத்துவத்தை தான் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆனதை பார்க்குறோம். மாநில மொழியை நீங்கள் எவ்வளோ லட்சணமாக சொல்லித் தரீங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். Seven point nine seven lakhs, அதாவது அங்கே டபுள் இன்ஜின் சர்க்கார். ரெண்டாயிரத்தி இருபதில் யோகி ஆதித்யநாத் தான் முதலமைச்சராக இருக்கிறார், பிரதமராக நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் தான் தொடர்கிறார். இரட்டை பாஜக டபுள் என்ஜின் சர்க்கார். ஏழு புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் மாணவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இந்தி பாடத்தில் பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். அதாவது தாய்மொழிக்கான எதிரிகளாக நீங்கள் இருக்கிறீர்களான்னு கேட்டீங்களே, உங்கள் மாணவர்களுக்கு நீங்கள் என்னத்தை கற்பிச்சிங்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக, ஒரு எவிடன்ஸாக இருக்கிறது அப்படிங்கிறத உங்கள் கண் முன்னாடி நம்ம காட்ட வேண்டியிருக்கு. டக்குன்னு கோவிட் அப்படின்னு அவங்க ஏதாவது கதை சொல்லிட போகிறாங்க. பிப்ரவரி மாதம் வரைக்கும் எல்லாம் இருந்தது, லாக்டவுன் எல்லாம் மார்ச் எண்டு ஏப்ரலில் தான் போடப்பட்டது. அந்த நேரத்தில் பப்ளிக் எக்ஸாமே நடந்துருச்சு. ஸோ இந்த மாணவர்களுக்கும் கோவிட் பேட்சுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. அப்போ மாநில அரசு நிதியை கேட்பதுங்கிறது உங்ககிட்ட நாங்கள் என்ன பிச்சை கேட்குறோமா? நான் முதல்ல குறிப்பிட்டதை போல் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அப்பா மினிஸ்டராக இருந்தபோது அவர் ஈட்டிய சொத்துலேருந்து எங்களுக்கு பங்கு கொடுங்க நாங்கள் கேட்கல. எங்களுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க வெளிநாடுகளுக்கு போய் படிச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணி அப்போ ஏர்ன் பண்ண ஈட்டிய பணத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஒரு எலெக்ஷனில் கூட போட்டியிட முடியாமல் ஏதோ மிச்சம் மீதி கொஞ்சம் வச்சுருப்பாங்க, அதை நாங்கள் கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்கல. முதலமைச்சர் மோடி அவர்கள் அவர் முதலமைச்சராக இருப்பதற்கு முன்பாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்கிறாப்புல சேர்த்து ஒரு ஏழை தாயின் மகனாக இருந்து வச்சிருந்த எந்த சொத்தையும் நாங்கள் கேட்கல. யாருடைய அப்பா வீட்டு சொத்தையோ மாமனார் வீட்டு சொத்தையோ நாங்கள் கேட்கல, இது நாங்கள் கொடுத்த வரிப்பணம், அதை ஏன் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்குறோன்னா இது மோடியினுடைய குரல் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணணும். மோடியினுடைய பழைய ட்வீட் ஒன்று இருக்குது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவர் போட்டது, குஜராத் என்ன பிச்சைக்கார மாநிலமா, நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா, are we beggars, are we living at Delhi's mercy, டெல்லியினுடைய கருணையில் நாங்கள் வாழ்கிறோமான்னு கேட்டார். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், டெல்லியினுடைய கருணையில் நாங்கள் வாழவில்லை, எங்களுடைய உரிமையை அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இல்லைன்னு இந்தியன் கான்ஸ்டியூஷனில் எங்கே இருக்குது, எந்த பார்ட் அதை சொல்லுதுங்கிறத நீங்கள் பதில் சொல்லணும். இதில் என்ன அப்படின்னா பாஜக செய்வது இது முதல்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னு ஆரம்பித்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இந்த வேலையை பார்க்கணுங்கிறது தான் இவர்களுடைய எண்ணமாக நோக்கமாக இருக்கிறது. அப்படின்னும் போது இதற்கான எதிர்வினையை சட்ட ரீதியாக அரசியல் ரீதியாக எல்லா முனைகளிலும் நீங்கள் சந்திக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மற்றும் ஒரு மொழி போரை உருவாக்குவதற்கான சூழலை உருவாவதற்கான சூழலை நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ மூட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தான் தமிழ்நாட்டின் சார்பாக குரலாக ஒலிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் நாங்கள் உங்களிடம் யாசகம் கேட்டு வரவில்லை. அண்ணா அவர்களுடைய கோட்டை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கோட் பண்ணியிருந்தார். நம்ம அதோட இந்த விஷயத்துக்கான எதிர்வினை நிறைவு செய்யலாம். வாழ்ந்தவர்கள் என்பதை நினைவூட்ட வரலாறு இருக்க எதற்காக வடவரிடம் பிடரியை கொடுத்துவிட்டு பிறகு மெல்ல மெல்ல வலிக்கிறது வலிக்கிறது என வேதனை குரல் எடுத்து கிடக்க வேண்டும்? மாதாவுக்கு மத்தாப்பு வண்ண சேலையா கேட்கிறோம். அன்னையின் ஆடையை அக்கிரமக்காரனே பிடித்திழுக்க துணிகிறாயே, ஆகுமா இந்த அக்கிரமம் என்றல்லவா கேட்கிறோம். உரிமையை கேட்கிறோம், உபகாரம் அல்ல. உங்ககிட்ட பாவம் பார்த்து கொடுங்க, ஏதோ இரக்கத்தில் கொடுங்கன்னு கேட்கல, இது எங்கள் உரிமை. இழந்ததை கேட்கிறோம், இரவல் பொருள் அல்ல. நீங்கள் இங்கிருந்து எடுத்து சென்று நாங்கள் பறிகொடுத்ததை இழந்ததை கேட்கிறோம். கடன் கொடுங்கன்னு உங்ககிட்ட கேட்கல, எம்மிடமிருந்து பறித்து கொண்டதை கேட்கிறோம், பிச்சை அல்ல. எம்மிடமிருந்து பறித்து கொண்டதை கேட்கிறோம், பிச்சை அல்ல. இந்த மூலக்கருத்தை உணரா முன்னம் வடவரின் கொட்டம் அடக்கப்படுவது முடியாத காரியமாகும். B J P cheats Tamilnadu T N என்கிற ஹேஷ்டேகோடு வைத்தது தான் இப்போதைக்கு முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அண்ணாவின் பெயரால் ஒரு நகர், அவர் எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமகனாக அவர் இருந்தார், இருக்கிறார். அவருடைய பெயரால் ஒரு நகரை உருவாக்கி சென்னைக்கு மத்தியில் அதில் ஒரு ஸ்கூலை கட்டினா நீங்கள் வந்து தமிழுக்கு வாத்தியாரே இல்லாமல் நடத்துவீங்கன்னா எப்படி தமிழ்நாடு அதை பொறுத்திருந்து பார்க்கும், பொறுத்து கொண்டே இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க என்கிற கேள்வி இருக்கிறது. சட்ட ரீதியான விஷயங்களை இதில் வந்து the minister has to be sued to the court. Constitution கோர்ட்டில் எப்படி கவர்னரை கொண்டு போய் நிறுத்துனீங்களோ என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தமிழ்நாடு அரசு துணிந்து இறங்க வேண்டும். ஏற்கனவே இந்த மாதிரி தான் வறட்சி சார்ந்த விஷயங்களில் சித்தராமையா கவர்மெண்ட் செஞ்சுருக்காங்க. அப்படியான ஒரு விஷயத்தை உறுதி செய்ய வேண்டிய இடம், நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கான ஒரு இடமாக இது அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோரினுடைய அழுத்தம் திருத்தமான பதிவாகவும் இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படி நகருதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.